மூன்றாவது திருப்பாடல். பூவார் சடில திருமுடியார் மகிழ்ந்த செல்வப் பூங்கோயில் தேவாசிரியன் முன் இறைஞ்சி வலம் செய்வாராய் செம்மைபுரி நாவால் இன்பமுறும் காதல் நமச்சிவாய நற்பதமே ஓவா அன்பில் எடுத்து ஓதி ஒரு நாள் போல வரும் நாளில். செங்கண் விடையார் திருக்கோயில் குடபால் தீர்த்த குளத்தின் பாங்கு எங்கும் அமணர் பாழிகளாய் இடத்தால் குறைபாடு எய்துதலால் அங்கு அந்நிலைமை தனை தண்டி அடிகள் அறிந்தே ஆதரவால் இங்கு நான் இக்குளம் பெருக கல்ல வேண்டும் என்று எழுந்தார் என்பவை மூன்றாவது மற்றும் நான்காவது திருப்பாடல்கள். பூக்கள் பொருந்திய சடை திருமுடியினை உடையவர் இறைவர். பூ என்பது இங்கே கொன்றை மலரை குறிக்கின்றது. என்றாலும் பூ என்று பொதுவாக கூறியதனால் தும்பை, வெள்ளருக்கு முதலிய பூக்களையும் கொள்ளலாம். ஆனால் சிறப்பு உரிமை என்பது கொன்றை மலருக்கே அமைகின்றது. அத்தகைய கொன்றை உள்ளிட்ட பூக்கள் பொருந்திய சடை திருமுடியினை உடைய இறைவர் மகிழ்ந்து எழுந்தருளிய செல்வம் நிறைந்த கோயில் அது திருவாரூர் பூங்கோயில். அங்கே திரு தேவாசிரிய மண்டபம் இருக்கின்றது. திருவாரூர் திருக்கோயில் திருக்கோபுர வாயிலினை கடந்து உள்ளே சென்றால் முதலில் இருப்பது தேவாசிரியன் திருமண்டபம். அது அடியார்களால் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்ற திருமண்டபம். அதனால் அதுவே முதலில் வணங்குதற்கு உரியது. அதற்கு பின் உள்ளே சென்று இறைவர் எழுந்தருளிய பூங்கோயிலினை வணங்க வேண்டும் என்பது திருவாரூர் திருக்கோயில் தரிசன விதி. எனவே அடியார் வணக்கம் முதலிலும், அதன்பின் அடியார்களின் திருவடி சார்பு கொண்டு ஆண்டவர் வணக்கம் அடுத்தபடியாக நிகழ்வதும் மரபு என்பது இங்கே காட்டப்படுகின்றது. அப்படி திருத்தேவாசிரிய திருமண்டபத்தினை முதலில் வணங்கி வலம் வந்து பின்னர் பூங்கோயிலிலே இருக்கின்ற இறைவரை வணங்குகின்றார். செம்மை பெற புரிகின்ற நாவினாலே இன்பம் பொருந்தும் காதலோடு நமசிவாய என்னும் நற்பதத்தினையே ஒழியாத அன்பினால் எடுத்து ஓதிக்கொண்டு இருப்பவர் தண்டியடிகள் நாயனார். அவரது திரு நா என்பது அது செம்மை பொறி நா. இடைவிடாது சிவபெருமானின் தன்மைகளையே சொல்லும் தன்மையில் பழகிய நாக்கு அவரது நாக்கு. நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்ற கருத்து இங்கே பொருந்தி வருவதை நாம் காண்கின்றோம். ஸ்ரீ பஞ்சாட்சரத்தினை எண்ணும் பொழுது இன்பம் வருகின்ற காதலுடன் அதனை எண்ண வேண்டும், விருப்பத்துடன் அதனை எண்ண வேண்டும். பெருமான் நமக்குச் செய்கின்ற உபகாரங்களை நினைத்து ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை எண்ண வேண்டும் என்று சொல்வதற்கு ஏற்ப காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் என்று திருஞானசம்பந்த பெருமானின் திருவாக்கின்படி அப்படி இன்பமுறும் காதலோடு நமச்சிவாய நற்பதத்தை ஓதி வருபவர் தண்டியடிகள் நாயனார். அஞ்செழுத்து என்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம் இறைவரது திருநாமம். எனவே அது பதம், அது நற்பதம், நன்மை தருகின்ற பதம். நன்மை என்பது வீடு பேறு என்கின்ற மோட்சம். அதனை உரிய விதிப்படி எண்ணுகின்றார். மானதம், மந்தம், உரை என்று மூன்று வகையாக ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதலாம். அதனுள் உரை என்று சொல்லப்படும் நிலையில் ஓதி வருபவர் தண்டியடிகள் நாயனார். ஒரு நாள் போலவே எல்லா நாட்களிலும் இவ்வாறு திருக்கோயிலினை வலம் வந்து ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை உச்சரித்து வருபவர், எண்ணிக்கொண்டு வருபவர் தண்டியடிகள் நாயனார். சிவந்த கண்ணுடைய ரிஷபத்தினை உடைய இறைவரது திருக்கோயிலின், திருவாரூர் திருக்கோயிலின் மேற்கு பக்கத்தில் கமலாலய தீர்த்தம் அமைந்திருக்கின்றது. அழகிய தீர்த்த குளம், லக்ஷ்மி தவம் செய்த தீர்த்தம் இது. எனவே கமலாலயம் என்று இதற்கு நாமம். இத்தீர்த்தம் கோயிலுக்கு, திருக்கோயிலுக்கு மேற்கு பக்கத்தில் அமைந்திருக்கின்றது. எனவே கமலாலய தீர்த்தத்தின் கிழக்கு பக்கம் என்பது திருக்கோயிலாகவும் மற்றைய மூன்று பக்கங்களும் வீதிகளாகவும் அமைந்திருக்கின்றன. அப்படி இருக்கின்ற அந்த நிலையில் கமலாலய தீர்த்த குளத்தின் அந்த மற்றைய மூன்று பக்கங்களிலும் சமணர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். சமணர்களின் மடங்களும் குகைகளும் இருக்கைகளுமாக ஆக்கப்பட்டு சமணர் பாழிகளாக அந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு இருந்தது. சமணர்கள் அந்த மிகப்பெரிய தீர்த்த குளத்தின் பரப்பை ஆக்கிரமித்து அதன் பரப்பை சுருக்கினார்கள். மெது மெதுவாக திரு தீர்த்த குளத்தின் அந்த ஆழத்தினை தூர்த்து மேடாக்கி ஆக்கிரமித்துக் கொள்கின்றார்கள். திருவாரூரில் திருக்கோயிலும் குளமும் ஓடையும் 5 வேலி பரப்பு உடையன என்பது மிக பிரசித்தி பெற்ற செய்தி. கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி, செங்கழுநீர் ஓடை 5 வேலி என்பது அந்த வாக்கு. எனவே திருவாரூர் கமலாலய தீர்த்த குளம் என்பது 5 வேலி பரப்பினை உடையது. அதனை இவ்வாறு சமணர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு வந்தார்கள். சுய நலத்திற்காக இவ்வாறு பொது இடங்களில் அந்த இடங்களை ஆக்கிரமித்து தங்களது சொந்த இடங்களாக பரப்பிக் கொள்ளுதல் முந்தைய நாட்களிலும் இந்த நாட்களிலும் காணப்படக்கூடிய மனிதர்களின் மிக கேடான இயல்புகளுள் ஒன்று. இந்த நிலைமையினை தண்டியடிகள் நாயனார் தெரிந்து கொள்கின்றார். இக்கமலாலய தீர்த்த குளத்தின் இடப்பரப்பு முன்பு போல மிக பெரியதாக அமைய வேண்டும். அதற்கு தேவையான முயற்சிகளை எடுக்க வேண்டும், செய்ய வேண்டும். திருக்குளத்தை தூர்வார வேண்டும். மேடாகி போய் வருகின்ற திருக்குளத்தை அகழ்ந்து தோண்ட வேண்டும் என்றெல்லாம் திருவுள்ளத்தில் கொண்டார் தண்டியடிகள் நாயனார். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்கின்றார். இவையெல்லாம் இறைவர் மேல் வைத்த மிக்க அன்பு காரணமாக ஏற்பட்டதே அன்றி சமணர்கள் மேல் இருக்கின்ற அழுக்காறு, குரோதம் முதலிய தீய எண்ணங்களால் தூண்டப்பட்டது அன்று என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சமணர்கள் அந்த நாட்களில் நடுநாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடுகளைப் போலவே இங்கேயும் சைவத்திறத்திற்கு பெரும் கேடு விளைவிப்பதற்காக கெடுதி செய்து வந்தனர் என்பது சரித ஆதரவுகளாலும் நாம் காண்கின்ற உண்மை. நமிநந்தியடிகள் நாயனார் புராணத்திலும் அதனை நாம் பார்த்தோம். இனி ஐந்தாவது மற்றும் ஆறாவது திருப்பாடல்கள். குழிவாய் அதனில் குறிநட்டு கட்டும் கயிறு குளக்கரையில் இழிவாய் புறத்து நடுத்தறியோடு இசையக் கட்டி இடை தடவி வழியால் வந்து மண் கல்லி எடுத்து மறித்தும் தடவிப்போய் ஒழியா முயற்சியால் உய்த்தார் ஓதும் எழுத்து அஞ்சுடன் உய்ப்பார். நண்ணி நாளும் நல் தொண்டர் நயந்த விருப்பால் மிகப் பெருகி அண்ணல் தீர்த்தக்குளம் கல்லக் கண்ட அமணர் பொறார் ஆகி எண்ணி தண்டி அடிகள்பால் எய்தி முன்னின்று இயம்புவார் மண்ணை கல்லில் பிராணி படும் வருத்த வேண்டாம் என்று உரைத்தார். தீர்த்த குளத்தை தூர்வார வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்ட தண்டியடிகள் நாயனார் செய்கின்ற அந்த திருச்செயல்களை தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குகின்றார். கண் காணாத தண்டியடிகள் நாயனார் குளத்தின் உள்ளே இறங்கி ஒழுங்குபட அந்த குளத்தையும் கரையினையும் அகழ்ந்து எவ்வாறு மண்ணை எடுத்து மேலே கொண்டு வந்து இட்டார் என்று அவர் செய்கின்ற அந்த திருத்தொழிலின் விவரம் இங்கே கூறப்படுகின்றது. தண்டியடிகள் நாயனார் முதலில் மனக்கண் கொண்டு உள்ளே நிச்சயித்து திட்டம் செய்து பின்னர் வெளியே அந்த திருச்செயலை செய்தார். பூசலார் நாயனாரும் வாயிலார் நாயனாரும் மனத்திலே ஆலயங்களை அமைத்து வழிபட்ட வரலாறுகளை நாம் காண இருக்கின்றோம். சிவாகமங்களினுள்ளே சிவபூஜை என்ற முறையில் அந்தர்யாகம் என்ற பகுதி இந்த தன்மை கொண்டது. அந்தர்யாகம் தன்னை முக்தி சாதனமாக அறைகுவர் என்பது சிவஞான சித்தியார். எனவே வெளியே தொழில் செய்வதற்கு முதலிலே அகச்செயல் செய்ய வேண்டும். எனவே இங்கே தண்டியடிகள் நாயனார் புறக்கண் காணாதவர் என்றாலும் அகக்கண் கொண்டு செய்த திருத்தொண்டினது சிறப்பின் அருமையினை தனி தனி பகுதிகளாக பிரித்து இவ்வாறு விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமான் ஒரு திருப்பாடலில் கூறி அருளுகின்றார். எனவே தண்டியடிகள் நாயனார் எவ்வாறு இந்த திருக்காரியத்தை செய்தார் என்றால், குளத்தின் உள்ளே மண்ணை அகழ்ந்து அதனை குழியாக்கும் இடம், அதிலே ஒரு கோலை நட்டுகின்றார், ஒரு தறியினை நட்டுகின்றார். இது மண்ணை அகழ்ந்து எடுக்க வேண்டிய இடம் என்பதனை அடையாளப்படுத்துவதற்காக. பின்னர் குளக்கரையில் ஒரு கோலினை நட்டுகின்றார். அது குளத்திலே அகழ்ந்து எடுத்த மண்ணை கொண்டு வந்து வெளியிலே கொட்ட வேண்டிய இடம்.
இவ்வாறு இரண்டு கோல்களையும் நட்டிய பின் ஒரு நல்ல கயிற்றை எடுத்து கரையில் இருக்கின்ற கோலை முதலில் பிணித்து பின்னர் அந்த கயிற்றை குளத்தின் உள்ளே இருக்கின்ற நடப்பட்ட அந்த குச்சியிலே கட்டுகின்றார். புறக்கண் காணாதவர், எனவே இந்த கயிற்றை பிடித்துக்கொண்டே இந்த திருக்காரியத்தை செய்யலாம் என்று கருதி இவ்வாறு செய்து குளத்தின் உள்ளே இறங்கி அதனை அகழ்ந்து அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு அந்த கயிற்றை தொட்டு தடவிக்கொண்டே அதன் வழியினேலேயே மேலே சென்று கரையிலே மண்ணை கொட்டினார். இடைவிடாத முயற்சியுடன் இவ்வாறு செய்கின்றார். எப்படி செய்கின்றார் என்றால் இடையறாமல் ஓதும் திருவைந்தெழுத்தினோடு இதனை செய்கின்றார். மண்ணை அகழ்ந்து கொட்டுகின்ற இந்த திருத்தொண்டினை தண்டியடிகள் நாயனாரது திரு உடல் செய்ய அதனுடனே அவருடைய திருவாயினால் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதும் தொண்டும் செய்தார். இறைப்பணி நிற்பவர்கள் எல்லோரும் எப்பொழுதும் திருநாமமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை உரு எண்ணியே செய்தல் வேண்டும் என்பது விதி. முன்பு திருக்கோயிலை வலம் வரும் பொழுது தண்டியடிகள் நாயனார் இவ்வாறு செய்தார் என்று பார்த்தோம். எனவே வாயினாலும் மனத்தினாலும் வேறு வேறு பேசியும் எண்ணியும் தொண்டு செய்தல் என்பது பயன் தராததோடு அபச்சாரமாகவும் ஆகிவிடும் அபாயம் இருக்கின்றது. எனவே திருத்தொண்டு செய்பவர்கள் இதனை மனத்தில் கொண்டு மனத்தினாலும் வாயினாலும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை உச்சரித்து கொண்டே திருக்கோயில் திருத்தொண்டினை செய்ய வேண்டும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த இடத்தில் வலியுறுத்தி வற்புறுத்தி நமக்கு காட்டி உபதேசித்து அருள்வதை நாம் நன்றாக மனத்திலே கொள்ள வேண்டும். உண்மை நிலையில் வேறு மாறுபட்ட கருத்து ஒன்றும் இல்லாமல் சிவபெருமான் திருவடியிலேயே செலுத்திய மனநிலையோடு நற்றொண்டராகிய தண்டியடிகள் நாயனார் இந்த திருக்காரியத்தை செய்து வருகின்றார். இது தொடக்கத்தில் ஒரு ஆள் செய்கின்ற சிறு வேலையாக காட்டியனாலும் கூட பின்னர் தண்டியடிகள் நாயனாரின் திருமுயற்சியினால் அது மிகப்பெரிய பணியாக உலகுக்கு வெளிப்பட்டு விளங்குவதை நாம் காண இருக்கின்றோம். இவ்வாறு தண்டியடிகள் நாயனார் இறைவரது திரு தீர்த்த குளத்தினை அகழ்ந்து கொண்டு வருகின்றார். இதனை சமணர்கள் கண்டு பொறுக்க முடியாதவர்களாக ஆகின்றார்கள். தங்களுக்குள்ளே ஆலோசித்துக் கொள்கின்றார்கள். பின்னர் திருத்தொண்டு செய்யும் தண்டியடிகள் நாயனாரது திருமுன்பு சென்று சொல்கின்றார்கள், நீங்கள் மண்ணை அகழ்ந்து எடுத்தால் அதன் உள்ளே வாழும் பிராணிகள் எல்லாம் மடியும். எனவே வீணான இந்த முயற்சியினை செய்து நீங்கள் துன்பப்பட வேண்டாம், இதனை செய்யாதீர்கள் என்று அந்த சமணர்கள் சொல்கின்றார்கள். அவர்கள் பொறாமை உடைய மனத்தை கொண்டவர்கள். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயொளி உய்த்துவிடும் என்பது திருக்குறள். அதன்படி இந்த சமணர்கள் கேடுகெட்டு ஒழிவதற்கு அவர்களது இந்த பொறாமை எண்ணமே காரணமாக அமைகின்றது. சைவம் விளக்கமாக இருப்பதை பார்த்து அதன்மேல் கொண்ட சீற்றம் அமணர்களின் சீற்றம். அதோடு தாங்கள் ஆக்கிரமிப்பு செய்த அந்த இடங்களை இழக்க வேண்டி வருமே என்ற சுயநலம் பற்றிய சீற்றம் மற்றும் பொறாமை, இது பற்றி சமணர்கள் இவ்வாறு கூறுகின்றார்களே அன்றி உண்மையில் அவர்களுக்கு மண்ணில் இருக்கின்ற பிராணிகளின் மேல் கருணை ஒன்றும் இல்லை. அவர்கள் கொண்டது போலி கருணை என்பதனை நாம் இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். மண்ணை தோண்டினால் அதிலே இருக்கின்ற பிராணிகள் வருந்தும் என்பது இதோபதேசம் போல காட்டி உலகை ஏமாற்றும் வஞ்சகச் சொல் ஆவதை நாம் காண்கின்றோம். இதுபோலத்தான் தங்களது சுய நலத்தை உள்ளே பொதிந்து மறைத்து வைத்து உலகை ஏமாற்றி வஞ்சிக்கும் நீதி மொழிகளை கூறி ஜீவனோபாயம் காணும் மக்கள் பலரை இந்த உலகியலிலே நாம் காணலாம். ஆனால் இவர்களது வஞ்சனையெல்லாம் ஏமாந்த மக்களிடையே சில காலம் செல்லுமே அன்றி எப்பொழுதும் அது நிலைத்திருக்காது என்பதனை பல புராணங்கள் பல திருச்சரிதங்கள் மூலம் நாம் காண்கின்றோம். எனவே நீங்கள் ஒன்றும் சிரமப்பட வேண்டாம், வீணாக வருந்த வேண்டாம் என்று தண்டியடிகள் நாயனாரை நோக்கி கூறியது தண்டியடிகள் நாயனார் மேல் வைத்த கருணை என்பது போல காட்டி அவர்கள் கொண்ட பொய்யான ஜீவகாருண்ய ஒழுக்கம். பிராணிகள் வருந்தும் என்று சொன்னதும் கூட அவர்களது வஞ்சனை மற்றும் பொய்யான ஜீவகாருண்ய ஒழுக்கமே ஆகும். இனி ஏழாவது திருப்பாடல். மாசு சேர்ந்த முடை உடலார் மாற்றம் கேட்டு மறுமாற்றம் தேசு பெருகும் திருத்தொண்டர் செப்புகின்றார். திருவிழிகாள் பூசு நீரு சாந்தம் என புனைந்த பிரானுக்கு ஆன பணி ஆசிலா நல்லறம் ஆவது அறிய வருமோ உமக்கு என்றார். சமணர்கள் அந்த அழுக்கு படிந்த முடைநாற்றம் பொருந்திய உடலினை உடைய சமணர்கள் கூறிய அந்த சொற்களை கேட்கின்றார் தண்டியடிகள் நாயனார். சமணர்கள் உடலை கழுவாமல் குளிக்காமல் இருப்பதனால் அழுக்கு பொதிந்த உடலை உடையவர்கள். ஏனென்றால் உடலை கழுவும் போது அங்கங்கு இருக்கின்ற புழுக்கள் முதலியவை சாகும் என்பது அவர்களது கொல்லாமை எனும் கொள்கை ஒழுக்கம். எனவே அவர்கள் அழுக்கு சேர்ந்த முடைநாற்றம் வீசும் உடலை உடையவர்கள். அவர்கள் கூறிய அந்த சொற்களை தேசு பெருகும் ஞான ஒளி பெருகும் தண்டியடிகள் நாயனார் கேட்கின்றார். கேட்டு அதற்கு எதிர்மொழி கூறுகின்றார். திருவிழிகாள் என்று சமணர்களை அழைக்கின்றார். திரு என்பது சிவன் அடிமைத்திறம், சிவச்சார்பு. இது இல்லாதவர்கள் சமணர்கள். எனவே திரு இல்லாதவர்கள் திருவிழிகாள் என்று அழைக்கின்றார். திருவிழிகளே, பூசும் திருநீற்றையே சாந்தம் என்று அணிந்த சிவபெருமானுக்கு செய்கின்ற திருப்பணிகளெல்லாம் அவை ஒரு குற்றமும் இல்லாத நல்ல தர்மமே ஆகும் என்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா என்று கூறுகின்றார். பெருமான் திருமேனியிலே பூசியிருக்கின்ற திருநீறு என்பது சம்ஹாரத்தை குறிக்கின்றது. அந்த திருநீரை சாந்து என பூசியிருக்கின்றார் பெருமான். சாந்து என பூசுதல் என்பது மகிழ்ச்சி குறிப்பாகிய சிருஷ்டியை குறிக்கின்றது. எனவே சிருஷ்டியும் சம்ஹாரமும் இறைவரது திருத்தொழில்கள். இறைவரது பணியிலே இந்த சிறு பிராணிகளெல்லாம் இறந்துபட நேரிட்டால் அது அவற்றுக்கு உய்வைத்தான் தருமே அன்றி வேறொன்றை தராது. எனவே அது சிவ தருமமே ஆகும். எனவே சிவத்திருப்பணியில் இவ்வாறு நிகழ்பவை குற்றங்கள் அல்ல. திருநந்தவனம், திருக்கோயில் முதலிய இறைவரது ஸ்தலங்களுக்கு இடையூறாக இருக்கின்ற அரசமரம் முதலிய புண்ணிய மரங்களை கூட அப்புறப்படுத்தலாம் என்றெல்லாம் கூட விதிகள் இருக்கின்றன. எறிபத்த நாயனார் புராணம், கோட்புலி நாயனார் புராணம் முதலிய பெரியோர்களின் சரிதங்களின் நிகழ்ச்சிகளின் உட்கருத்தும் இதுவே ஆகும். ஜீவகாருண்யம் என்று சொல்லப்படக்கூடிய பசு தர்மங்களுக்கும் சிவத்திருப்பணி என்று சொல்லப்படக்கூடிய பதி தர்மங்களுக்கும் உள்ள வேறுபாட்டினை நன்றாக உணர்ந்து மனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நுட்பம் அறியாதவர்கள் உலகியலிலே வைத்து பலவாறு குழப்பம் செய்கின்ற மொழிகளை கூறுவார்கள். சிவபெருமானுக்காக உள்ள பதிப்புண்ணிய பொருட்களை ஜீவர்களுக்கு ஆக்கி பசு புண்ணியங்களாகச் செய்தல் சிறந்தது அன்று. ஆனால் அதுவே சிறந்தது என்று முழக்கம் செய்து இந்த உலகை மயக்கி உழலுகின்றார்கள் சில பேர். இது காலக்கொடுமை. இங்கு தீர்த்த குளத்தின் இடத்தின் குறைபாட்டினை நீக்க மக்கள் குடியிருந்த மனை இடங்களை அகழ்ந்து எறிந்தார் தண்டியடிகள். இது இறைவரது திருவுள்ள குறிப்பினை அணுகி இறைவரது அங்கீகாரமும் பெற்றது. ஆனால் இந்த நாட்களில் மாக்கள் கோயில் குளங்களை தூர்த்து குடியிருக்கும் இடமாக்கி முற்படுகின்றனர். அது மிகப்பெரிய கொடிய பாவச் செயலும் சிவ அபராதமும் ஆகின்றது. எனவே சிவபுண்ணியம் என்பது ஆசு இல்லாத நல் அறமாகும். குற்றங்களை போக்குகின்ற நல் அறம் ஆகும். வீடு பேறு என்ற மோட்சம் என்ற நிலைத்த இன்பத்தை தருகின்ற சிவபுண்ணியம் ஆகும். எனவே சிவனுக்கான திருப்பணி என்பது பாசக்ஷயத்தையும் சிவப்பேரையும் தந்து மோட்சத்தையே கொடுப்பன. எனவே இவையெல்லாம் பதிதர்மம், சிவபுண்ணியம் என்று சொல்லப்படுகின்றன. இவையெல்லாம் துன்பம் தீர்ப்பனவே அன்றி பிறவிக்கு ஏதுவாவன அல்ல என்பதனை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த உண்மைகளையெல்லாம் திருவிழிகளே நீங்கள் உணரமாட்டீர்கள் என்று தண்டியடிகள் நாயனார் அந்த சமணர்களை நோக்கி கூறுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.